Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து அந்த பிளிந்த் பீமு அல்லது பிளிந்த் பீம் மேலே உள்ள பேஸ் அதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன், எப்படி அதை ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அதுக்கு மாற்றாலாம் நம்ம பண்ண முடியும். அதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறோம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டோன்லேயே பேஸு ரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன மெட்டீரியலை பயன்படுத்தி வீடு கட்ட ஆரம்பிக்கிறோமோ அது மாதிரி பண்ணலாம். ஒருவேளை நம்ம என்ன காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த லோக்கலில் கிடைக்கிற அவைலபிள் ஸ்டோன்ஸை பயன்படுத்தி அந்த படங்களில் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி வீடை வந்து லோட் பேரிங்லேயே நம்ம ஸ்ட்ரெச்சர் தூக்கிட்டு போகலாம். எப்போதும் நம்ம வந்து காமனாக கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கிற மெட்டீரியலை பயன்படுத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது அந்த மெட்டீரியலோட வேல்யூ வந்து கூட போகும். இப்போ மலை பிரதேசங்களில் இருக்கிறவங்க வீடு கட்டணும்னு நினைக்கும் போது நார்மல் பிரிக்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க வந்து கீழேருந்து தான் மெட்டீரியல் எடுத்துகிட்டு வரணும். டிரான்ஸ்போர்ட்டு, லிஃப்டிங் சார்ஜ் அதெல்லாம் வந்து 2 மடங்கு காஸ்ட் ஆகும். அதனால கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் அதிகமாகும். இந்த மலை பிரதேசங்களில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற லோக்கல் மெட்டீரியல் அந்த ஸ்டோன்ஸ் எடுத்து கட்டிங் பண்ணி இந்த மாதிரி அடுக்கி வீடுகள் கட்டும் போது அவங்களுக்கு வந்து காஸ்ட் எஃபெக்டாக முடியும். அந்த நேச்சர்லேயே வந்து குளிர் தாங்கக்கூடிய தன்மை வந்து அந்த ஸ்டோனுக்கு உண்டு. அதனால வந்து அந்த நேச்சுரல் என்வரான்மெண்டல் சேஞ்சஸ் பண்ணாமையும் இருக்கும். அதே மாதிரி நம்ம காஸ்ட் எஃபெக்டாக வீடுகள் பண்ணிக்கலாம். அதனால வந்து காமனான ஒரு மெட்டீரியல்ஸ் இருக்குது, ஒரு காமனான ஸ்ட்ரக்சர் டிசைனில் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணால் அது காஸ்ட்டை வந்து ரெட்டிவ் பண்ணும். டிரான்ஸ்போர்ட்டு, அதோட லிஃப்டிங் அந்த மாதிரி எல்லாம் காஸ்ட் அதிகமாகும். அதனால நம்ம எங்கே என்வரான்மெண்டில் இருக்கிறோமோ அந்த என்வரான்மெண்ட்டுக்கு நேச்சரான நியர்பை இருக்கிற மெட்டீரியல்ஸ்லாம் பயன்படுத்தி நம்ம வீடுகள் கட்டினால அதுவே ஒரு யூனிக் ஸ்டைலை கொடுக்கும். அதே நேரத்தில் நமக்கு வந்து காஸ்ட்டையும் சேவ் பண்ணி கொடுக்கும். நம்ம வந்து இப்போ அந்த பேஸ் வந்து பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த பேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காங்கிரீட்டில் நம்ம முன்னாடிலாம் காமிக்கிறோம்ல, அந்த மாதிரி நார்மலாக போடணும்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் லோட் பேரிங்காம கூட நீங்கள் ஃபுல்லாக குழி நோண்டிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக பேஸு கல் ஓட்டிட்டு மேலே கூட நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். அதே நேரத்தில் நம்ம வந்து இதை அப்படியே கன்டினியூ பண்ணி கூட நீங்கள் ஸ்டோன் வால் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட பண்ணலாம். அந்த படத்தில் பார்க்குற மாதிரி இந்த மாதிரிலாம் நேச்சராகவே இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி அந்த நேச்சருக்கு பக்கத்துலேயே இருக்கிற உங்கள் சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பொருட்களை எடுத்து பயன்படுத்தும் போது நமக்கு வந்து காஸ்ட் வைஸும் நமக்கு வந்து பில்டிங் காஸ்ட் குறையும். அதே நேரத்தில் நேச்சராகவும் இருக்கும். அந்த நேச்சரோட தன்மையை பேஸ் பண்ணி அந்த வீட்டோட கிளைமேட்டும் கண்ட்ரோலாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பேஸ் வந்து கம்பியில தான் கட்டணும், காங்கிரீட்லாம் போடணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம நேச்சராக பக்கத்தில் இருக்கிற முண்டுகள்லாம் எடுத்து கூட நம்மளுக்கு நியர்பை இருந்தால் கூட அந்த பொருட்களை எடுத்து அடுக்கி கூட நம்ம வந்து பேஸ் ரைஸ் பண்ணலாம். அதனால் மெட்டீரியல் காஸ்ட்டு, நமக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு, மற்ற பொருட்களோட விலையெல்லாம் குறையும். நமக்கு நம்ம நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு 15-20% கண்டிப்பாக குறைய சான்ஸ் இருக்குது இந்த மாதிரி பேஸ்மெண்ட் போட்டுக்கிறதுனால. நம்ம காலம் வந்து சிங்கிள் ஃப்ளோர் போகிறோம்னாக்கா நம்ம லோட் பேரிங் மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அது ஒரு 10-11 அடிக்கு மேலே ஸ்பேன் போகக்கூடாது அந்த வீட்டோட ரூம் சைஸு. அதுக்கு மேலே போகிறோம்னாக்கா கண்டிப்பாக நம்ம காலத்தை ரைஸ் பண்ணி மேலே ரூப்பில் வந்து பீம் போட்டு அந்த மாதிரி வீடுகளை எடுத்துகிட்டு போகலாம்.
அடுத்த டைப்பு பேஸ்மெண்ட்டை போகிறதுக்கு என்ன விதமாக பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா, கீழே வந்து கல் பிரிக்ஸ், நார்மல் பிரிக்ஸை பயன்படுத்தலாம், ஆஸ் பிரிக் பயன்படுத்தலாம், சாலிட் பிரிக் பயன்படுத்தலாம். இந்த மாதிரிலாம் இப்போ நான் படத்தில் காட்டுறேன்ல, அந்த மாதிரி நீங்கள் பிரிக்ஸை கூட அடுக்கி அது மேலே பிளிந்த் பீம் உட்கார வைக்கலாம். பிசிசி போட்டு தான் உட்கார வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் பிசிசி போடுறதுக்கும் இந்த மாதிரி கற்கள் வந்து அடுக்கி பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கணும். காஸ்ட் வைஸு நம்ம காஸ்ட் வைஸ் தான் எல்லாத்தையும் மீன் பண்ணிக்கணும். லோக்கலில் என்ன அவைலபிள் பொருள் சீப்பாக கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த கற்கள்லாம் வந்து இப்போ வந்து செங்கல் வந்து இன்றைக்கி ரேட்டு 8 ரூபா போயிட்டுருக்கு ஓவரால் தமிழ்நாட்டில். அதனால் அந்த மாதிரி நமக்கு 8 ரூபா கல்லை வந்து மாதிரி அடுக்கிறதுனால காஸ்ட் அதிகமாகும். கிளைண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, சொந்தமாக நான் பண்ணுறேன், எனக்கு நான் எப்படி நான் பண்ணிக்கிறேன், எனக்கு நான் அந்த கல்லை பயன்படுத்தினா பண்ணிக்கலாம், அது வந்து காஸ்ட் அதிகமாகும். அதனால் வந்து எந்த விதத்தில் நம்ம காஸ்ட்டை குறைக்கலாம், அதே நேரத்தில் அந்த ஸ்ட்ராங்கையும் குறைக்காம அந்த ஸ்டெபிலிட்டியும் குறைக்காம பண்ணுறது எப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நம்ம மெட்டீரியல் அப்ளிகேஷனும் முக்கியம். நம்ம காஸ்ட்டை மிச்சப்படுத்துறங்கிறதுக்காக பொருட்களை வந்து மெட்டீரியல் செய்ய பயன்படுத்தாமல் இருந்தாலும் பில்டிங் வீக் ஆகிடும். அதே நேரத்தில் தேவையில்லாத பொருட்களை அதிகம் பயன்படுத்தலாம், காஸ்ட் அதிகமாகிடும். நம்மளுடைய பட்ஜெட்டை வந்து இது வந்து பெரிய அமௌண்ட்டு, ஒரு 10 லட்சம் 15 லட்சம் 8 லட்சம்னாலே ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். 30 லட்சம் 40 லட்சம் 50 லட்சம் பில்டிங்ஸ்லாம் பண்ணும்போது நம்ம கரெக்டாக ஒரு ஒரு பொருட்களும் ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணணும். நம்ம வந்து தவறுதலான முடிவு எடுத்தோம்னாலே நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டு வேலையை எடுத்து பண்ணும்போது கூட தவறுதலான நம்ம அப்ளிகேஷன் பண்ணாலே நமக்கு காஸ்ட் அதிகமாகிடும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து இவ்வளோ தான் ஒத்துக்கிட்டேன், நீங்கள் வந்து அதிகமாக கேட்குறீங்க, நீங்கள் நிறைய சம்பாரிச்சிட்டீங்க அப்படின்லாம் பிரச்சனையெல்லாம் வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் இருக்கிறவங்க வந்து தப்பான அப்ளிகேஷன் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி தப்பான ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க அந்த இதில். அதனால் வந்து நிறைய ஸ்டேஜ், ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, ஒர்க் இருக்குது. இது வந்து ஒரு 6 மாதம் 8 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பெரிய ப்ராஜெக்ட், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணக்கூடியது. அதனால் அந்த அமௌண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்ளிகேஷன் பண்ணி அந்த அமௌண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சொன்ன விலையில அந்த வீடை முடிச்சு கொடுக்கலாம். அது மாதிரி நம்ம வந்து கற்களை வந்து இப்போ அடுக்கின மாதிரி நம்ம வந்து பண்ணோம்னா இது வந்து பிசிசியோட காஸ்ட் அதிகமாக தான் ஆகும். அதே நேரத்தில் கற்கள் வந்து பிரிக்ஸ் வந்து எல்லா பிரிக்ஸும் ஒரே மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா தெரியாது. பிரிக்ஸில் குவாலிட்டி குறைச்சலா இருந்தாலோ அந்த மண் தன்மை வந்து சரியில்லாமல் இருந்தாலோ அது வந்து உடையும். அப்போ வந்து ஒரு மண்ணுக்கு சமமாக தான் இருக்கும் அந்த கல். அதனால் வந்து நம்ம ஜென்ரலாக கல் பயன்படுத்தினோம்னா அந்த பேஸுக்கு போகிற கல் வந்து ஆஸ் பிரிக் பயன்படுத்தலாம், இல்லாட்டி சாலிட் பிரிக்கு சிமெண்ட் பிரிக் பயன்படுத்தலாம், இல்லைன்னா பிசிசி பயன்படுத்திக்கலாம். அந்த பிரிக்ஸ் வந்து செங்கல் வந்து அப்படின்னா நல்லா குவாலிட்டியான ஹை குவாலிட்டியான பிரிக்ஸ் பயன்படுத்தலாம். நார்மல் கல்லை வாங்கி இது மாதிரி அடுக்கிறதுனால அந்த கல் சரியில்லைன்னா உடையும், அப்போ பீம் வந்து பெண்ட் ஆகும், அந்த மாதிரிலாம் சான்ஸ் இருக்குது. அதனால வீடுகளில் கிராக் வரலாம் சான்ஸ் இருக்குது. அதுக்கு பேசாமல் நம்ம வந்து குழியை நோண்டிட்டு அழகாக பிசிசி போட்டு தட்டிட்டு ஈவன் ஆக்கிட்டு அந்த மாதிரி போயிடலாம். அப்போ என்ன ஆகும், ஒரே ஈவனாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் முண்டுகள் இந்த இதில் பார்க்குற மாதிரி முண்டுகள் பயன்படுத்தினாலும் நீங்கள் வந்து பிளிந்த் பீம் பேஸாகவும் போடலாம். அதுக்கு மேலே பீம் போட்டும் நார்மல் வீடும் பண்ணலாம். அல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் பேஸை ஃபுல்லாக கூட தூக்கலாம். முண்டுகளில் பேஸ் ஃபுல்லாக தூக்கிட்டு கூட வீடை கொண்டு போகலாம். நீங்கள் ஸ்பேன் அதிகமாகுது அப்படின்னா காலத்தை ரைஸ் பண்ணி வீட்டில் ரூ போடலாம். இந்த கல் வந்து இப்போ நியர்பையாக கிடைக்குது, உங்களுக்கு பட்சியில் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி நார்மல் பிரிக்ஸு வாங்கி பிளிந்து பீமுக்கு நம்ம போட்டோம்னாக்கா அது உடைய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நம்ம கீழே பிளிந்து பீமுக்கு பேஸை வந்து நல்ல குவாலிட்டியான கல் தான் வைக்கணும். அல்லைன்னா நம்ம வந்து பிசிசி போட்டு தட்டலாம். அப்படி கல் தான் வைக்க போகிறோம்னாக்கா நம்ம ஆஸ் பிரிக்கு அல்லது சாலிடு சிமெண்ட் பிரிக்கு அந்த மாதிரி பயன்படுத்தலாம். அந்த பயன்படுத்துகிற பிரிக் வந்து ஒரே ஈவனாக ஒரே மட்டமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி கற்களை தான் வந்து பிளித்து பேஸாக போடணும் நம்ம. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு வீடியோ பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க, எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.